நம்மில் பல பேருக்கு நம்முடைய குழந்தை பருவத்தின் மறக்க முடியாத மகிழ்ச்சியான நாட்கள் எவை என்று சிந்திக்கும்போது நமது பூர்வீக வீட்டில் கழித்த நாட்கள் தான் நினைவுக்கு வரும். அது ஒரு கோடை விடுமுறையாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு திருவிழாவுக்காக அங்கே சென்று தங்கியிருந்த தினங்களாக இருக்கலாம். அந்த பூர்வீக வீடும் அங்கு வாழ்ந்திருந்த நம் பாட்டியும் தாத்தாவும் அல்லது கொள்ளு பாட்டியும் கொள்ளு தாத்தாவும், அந்த வீட்டை சுற்றியிருந்த அழகான தோட்டமும், அங்கு எந்நேரமும் கேட்டுக்கொண்டிருந்த பட்சிகளின் ஒலிகளும், மாலை நேரங்களில் அந்த வீட்டின் அறைகளில் நிறைந்திருந்த மங்கலான வெளிச்சமும், இரவு நேரங்களில் மின்சார வசதி இல்லாத அந்த கிராமத்து வீட்டில் வெறும் ஒரு லாந்தர் விளக்கின் ஒளியில் பாட்டியும் தாத்தாவும் நமக்கு சொல்லித்தந்த மூதாதையர்களின் கதைகளும், நாட்டார் தெய்வங்கள் மற்றும் பேய்களின் கதைகளும், யட்சிகளை பற்றிய கதைகளும், இதிகாச கதைகளும் மிக விசேஷமான நிகழ்வுகளாக நம் மனதில் பதிந்து போனவை. ஆனால் நாம் பெரியவர்களான பிற்பாடு அந்த நாட்களின் சில காட்சிகளும் வாசனைகளும் தெளிவற்ற வெறும் சில ஒலிகளுமாக அந்த பதிவுகள் மாறிவிட்டிருக்கும். பூதகாலத்தின் தணுப்பு போல, புதை வடிவ எச்சங்கள் போல அவை நம் நினைவில் எஞ்சியிருக்கும். எழுத்தாளர் கமலாதாஸ் அவர்களுடைய படைப்புகள் பலவற்றில் அவரின் பூர்வீக வீட்டையும் பாட்டியையும் பற்றிய நினைவுகள் மிக ஆழமான ஏக்கங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இன்று நாம் பார்க்க இருக்கும் அவரின் கவிதையும் அந்த ஒரு வகையை சேர்ந்ததே. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். கமலாதாஸ் அவர்கள் எழுதிய Blood என்ற ஆங்கில கவிதையை தமிழில் ஒரு உரைநடை விளக்கமாக மொழிபெயர்த்து இங்கே பதிவு செய்கிறேன். இதை அந்த ஆங்கில கவிதைக்கான ஒரு விளக்க உரையாக நீங்கள் எடுத்துக்கலாம். குருதி என்ற அந்த விளக்க உரையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நானும் என் சகோதரனும் குழந்தைகளாக மணலில் பறவைகளையும் விலங்குகளையும் வரைந்து விளையாடி கொண்டிருந்த காலத்தில் ஒரு நாள் என் கொள்ளுப்பாட்டி சொன்னாள், நீங்கள் பார்க்கும் இந்த 300 வருட பழமை வாய்ந்த நம் வீடு இப்போது சிறு துண்டுகளாக நம் கண்முன்னே உதிர்ந்து விழுந்து கொண்டிருக்கிறது. மழையின் ஈரத்தால் அதன் சுவர்களில் விரிசல் வெடிப்புகள் ஏற்பட்டும் ஓடுகள் இங்கும் அங்கும் சிதறி விழுந்தும் காணப்படுகின்றன. அதன் ஜன்னல்கள் வலியால் முனகியும் சிணுங்கிக் கொண்டும் இருக்கின்றன. ஒவ்வொரு இரவும் எலிகள் பொந்துகளிலிருந்து வெளியேறி இந்த வீட்டின் கதவுகளை கடந்து வேகமாக ஓடிச் செல்கின்றன. சர்ப்பக்காவில் அடர்ந்து படர்ந்திருக்கும் களைகளால் இருள் மண்டி கிடக்கின்றது. அங்கு வீற்றிருக்கும் நாக தெய்வங்களின் படங்களில் கற்பாசிகள் படர்ந்துள்ளன.
நான் மிகவும் நேசிக்கும் இந்த வீடு இப்படி மரணித்து கொண்டு வருவதை பார்க்கும்போது அந்த பெரும் வலியை என்னால் தாங்க முடியவில்லை என்று என் கொள்ளுப்பாட்டி அழுதபடி தன் சிவந்த கண்களை துடைத்துக் கொண்டிருந்தாள். நான் பெரியவளாகி பெரும் செல்வத்தை ஈட்டிய பிறகு இந்த பழமையான வீட்டின் இடிந்த சுவர்களை மீண்டும் கட்டி எழுப்பி புதியதாக்குவேன் என்று அவளிடம் சொன்னேன். அவள் என் கன்னங்களை தொட்டு புன்னகைத்தாள். என் கொள்ளுப்பாட்டி எளிமையானவள், வருடக்கணக்காக இறைபக்தியில் திளைத்தவள். அவள் அருந்திய வகைகள் குன்றிய விருந்துகளில் கடவுளே என்றும் பிரதான உணவாக இருந்துள்ளார். மற்றவையெல்லாம் வெறும் சுவையூட்டிகளே. தனக்கு 10-11 வயது இருந்தபோது அவள் தவறாமல் ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் யானை மீது சவாரி செய்தபடி சிவன் கோவிலுக்கு சென்று வந்ததை பற்றி எங்களிடம் சொன்னாள். மேலும் அவளது நகைப்பெட்டியை பற்றியும் வடக்கிலிருந்து வாங்கி வந்த சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த தனது பட்டுத் துணியை பற்றியும் மார்பகங்களில் பூசிக்கொள்ள பயன்படுத்திய வாசனை திரவியங்கள், தைலங்கள் மற்றும் சந்தனத்தை பற்றியும் கூறினாள். தான் மணந்து கொண்ட ராஜகுமாரன் தன்னை ஆழமாக காதலித்த அந்த அழகான குறுகிய ஒரு வருடத்தை பற்றியும் பிற்பாடு அவன் நோயுற்று அவளின் கரங்களிலேயே மடிந்து போனதை பற்றியும் கொள்ளுப்பாட்டி எங்களிடம் சொன்னாள். அவளின் உடலிலும் என்னிலும் என் சகோதரனிலும் ஓடுவது உலகிலேயே பழமையான குருதி என்றாள். தெள்ளத் தெளிவான அடர்த்தியற்ற சுத்தமான குருதி. அதுவே நிரந்தர ஏழைகள் மற்றும் புதிதாக முளைவிட்ட செல்வந்தர்களின் நரம்புகளில் ஓடுவது கூழை போன்ற அடர்த்தியான சாக்கடையைப் போல சேற்றுத்தன்மை மிக்க குருதி என்றும் அவள் கூறினாள். இறுதியில் சமரசங்களால் தோல்வியுற்ற பெண்ணாக கீழ்வாதம் நிரம்பிய கால்களுடனும் ஆறுதல் சொல்ல ஒரே துணையாக தன்னுடன் எஞ்சியிருந்த கடுமையான இருமலுடனும் என் கொள்ளுப்பாட்டி தனது 86ஆம் வயதில் மரணப்படுக்கையில் கிடந்தாள். நான் அவளது பாவப்பட்ட மங்கிய கண்களுக்குள் ஆழமாக நோக்கியபடி அவள் தன் வீட்டை நினைத்து அப்படி பெரிதும் வருத்தப்படக்கூடாது என்று பிரார்த்தித்தேன். அதற்குள் தோல்வியின் பெரும்பாலான பாடங்களை நான் கற்று உணர்ந்திருந்தேன். செல்வந்தராவது அவ்வளவு சுலபமான காரியமில்லை என்பதை அறிந்து கொண்டிருந்தேன். அந்நேரத்தில் அந்த வீடு அதன் முழங்கைகளை ஊன்றியபடி கூனி குறுகி பதுங்கிக் கொண்டிருந்தது. இரவின் வெளிர் நிலவில் வீடு கோரமாகவும் உயிரோட்டம் மிகுந்தும் காணப்பட்டது. மாமரத்தின் விறகுகளின் மீது என் கொள்ளுப்பாட்டியின் உடலை வைத்து அவர்கள் எரித்தபோது நான் அந்த வீட்டை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டே இருந்தேன். அதன் ஜன்னல்கள் இமைகள் மூடுவது போல மூடிக்கொண்டதாக எனக்கு தோன்றியது. அதன் தூண்கள் முனகுவதைப் போலவும் இருண்ட அறைகள் பெருமூச்சினை வெளியேற்றுவதைப் போலவும் எனக்கு பட்டது. நான் அவ்வீட்டையும் அதனுடன் இருந்த கோவிலையும் மணலையும் பூக்கள் அரும்பிய புதர்களையும் வெறிநாயின் நுரை தள்ளும் அகன்ற வாயை கொண்ட அரபிக்கடலையும் விட்டு பிற ஊர்களை நோக்கி மீண்டும் புறப்பட்டேன். இந்நேரம் அந்த வீட்டின் இருண்ட அறைகளெங்கும் எலிகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று எனக்கு தெரியும். அவை இறந்து போனவர்களைக் கண்டு அஞ்சுவதில்லை. கரையான்கள் என் வீட்டை அடைந்து அதன் சுவர்களின் மேல் விசித்திரமான இடுகாட்டு குறியீடுகளை எழுப்பியுள்ளன என்பதை நான் அறிவேன். இரவின் நிசப்தத்தில் அந்த வீட்டின் மரண ஓலங்களை நான் எந்த நகரத்தில் வாழ்ந்து வரும்போதும் கேட்கிறேன். உத்தரங்கள் கிரீச்சிடும் சத்தத்தையும் ஜன்னல்கள் முனகும் ஓசையையும் என்னால் கேட்க முடிகிறது. பழைய வீடே, உன்னை கைவிட்டு விட்டமைக்காக உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன். ஓ தாயின் தாயின் தாயே, ஒரு கனியிலிருந்து அதன் விதையை பறித்தெடுப்பதைப் போல உன்னிலிருந்து உன் ஆன்மாவை பறித்து உன் சிதையில் எறிந்து விட்டேன். என்னை இரக்கமற்றவள் என்று அழை, சுயநலம் மிக்கவள் என்று அழை, ஆனால் என் குருதியை குறை சொல்லாதே. எல்லா விதமான ரத்தினங்களையும் பொன்னையும் வாசனை திரவியங்களையும் தைலங்களையும் கம்பீரமான யானை சவாரியையும் நினைவில் சுமந்தபடி ஒழுகியோடும் தெள்ளத் தெளிவான அடர்த்தியற்ற சுத்தமான உலகிலேயே பழமையான குருதி.